Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு packing video தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து டூர் போகிறாங்க. அது வந்து கோவிலுக்கெல்லாம் சொல்லிட்டு ஒரு 10 days trip போகிறாங்க. அதுக்கு எப்படி நான் பேக் பண்ணேன், என்னென்ன தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம், அதுவும் ஒரு வயசானவங்க வந்து ட்ரிப் போகிறாங்கன்னா என்னென்ன தேவையான பொருட்கள் அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கீ வந்து கொடுத்து அனுப்பலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கீ செயின் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கயிறு கிடைச்சிது. அந்த கயிறையே கட்டிட்டேன். அது ஈஸியாக இருக்கும் அவங்க எடுக்கிறதுக்கும் சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து சூட்கேஸ் ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன பாக்கெட் ரெண்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பாதி மெடிசன் வந்து எடுத்து இந்த சூட்கேஸில் வச்சுருக்கேன். மீதி வந்து பர்ஸ்லேயும் வச்சுருக்கேன் தனியாக வந்து. இது வந்து எமர்ஜென்சிக்காக தான், ஒன்று தொலைஞ்சி போனால் ஒன்று இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான். மெடிசன் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜிப் இருக்குது. அதில் வந்து கர்ச்சீஃப் எல்லாம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெரிய ஜிப்பு வரும். அதில் வந்து சாரீ வித் ப்ளவுஸோடு வச்சுருக்கேன். எல்லா சாரியும் ஒரு 7 சாரீ கிட்ட வச்சுருக்கேன். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி வச்சுருக்கேன். எப்போவது எங்கேயாவது கிட்ட போனோன்னா அதில் போட்டு போகலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு. பழைய நியூஸ் பேப்பர் கொஞ்சம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கே ஒரு சைடு அடுக்கி வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் முறுக்கு பேக்கெட், அதுக்கப்புறமா வந்து லைன் டேட்ஸு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூங் தால் பேக்கெட்டும் அது கட் பண்ணி, இது வந்து ஜிப்லாக் கவர் தான், அதனால் மேலே மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் கவர்லேயே. இது கொஞ்சம் ஆயில் ஐட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மசாலா வேர்க்கடலை பேக்கெட்டும் ஒன்று வச்சுருக்கேன். அவங்க சாப்பிட்ற பொருட்கள் தான் பார்த்து பார்த்து வச்சுருக்கோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேக்கெட் வச்சுருக்கேன், எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு ஒரு கவரில் பார்த்தீங்கன்னா பாடி வாஷ் வச்சுருக்கேன். டவ் பாடி வாஷ் தான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு தான் இது வாங்கினேன் இந்த வாட்டி. ஒரு சீப்பும் அதுக்கப்புறமா வந்து ஷாம்பு பேக்கெட் வந்து சின்ன சின்ன பேக்கெட்டாக வச்சுருக்கேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை டைம் இருந்துச்சுன்னா துணி கூட வாஷ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் வச்சுருக்கேன். சாரீ ஒரு வேளை பத்தாமல் போகலாம், அதுக்காக தான் இந்த பர்ஃபி பேக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து ஒவ்வொரு பேக்கெட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒவ்வொரு பேக்கெட்டாக மொத்தம் 10 பேக்கெட் இருக்குது ஒரே இதில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டவலும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இன்ஸ்கர்ட் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸும் வச்சுருக்கேன், ஏதாவது தேவைப்படும்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் வச்சுருக்கேன், ஏதாவது அவங்களுக்கு தூரமாக போகிறாங்க தேவைப்படலான்னு சொல்லிட்டு தான். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா ஒரு 10 days கிட்ட வரும். எல்லாமே வந்து நார்த்து சைடு தான் கவர் பண்ணுற மாதிரி இருக்குது.
அதனால தான் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாவே கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். அங்கே போய் அவங்க பாஷை தெரியாமல் ஒன்றும் வாங்கிக்க முடியாது எங்கேயும் சாப்பிட்றதுக்கு அதுக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பர்ஃபி பேக்கெட், அதுக்கப்புறமா வந்து ஃபைபர் பிஸ்கெட் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து நியூட்ரி சாய்ஸ் ஒரு 2 பேக்கெட் கிட்டே வச்சுருக்கேன். ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா கவர்ஸும் வச்சுருக்கேன். பெரிய பெரிய கவர் ஒரு 2 கவர் வரைக்கும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெட்ஷீட் ஒன்றும் வச்சுருக்கேன். இதோட இந்த சூட்கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் தான் வெயிட்டாக இருக்கும். அதை சாப்பிட சாப்பிட வந்து குறைஞ்சிடும் வெயிட்டு. வரும்போது கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக்கும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் துபாய் போனப்போ வாங்கிட்டு வந்த பேகு தான் இது அம்மாக்காக. இது வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. இந்த பேக்கில் என்னென்னு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷால்வா வச்சுருக்கேன். அவங்க அம்மா எங்கே போனாலும் இந்த ஷால்வா ஒன்று வச்சுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பவுச்சில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பவுச்லேயும் ஒவ்வொன்றா செக்ரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுச்சில் என்னென்னு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் எல்லாம் இதுலேயும் வச்சுருக்கேன். பாதி வந்து சூட்கேஸில் வச்சுருக்கேன் இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு பாதி வந்து இதில் வச்சுருக்கேன். அம்மா டெய்லி யூஸ் பண்ணுற மெடிசன் தான் இது எல்லாமே. மெயினாக அவங்களுக்கு மெடிசன் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்டில் வந்து நான் போட்டு வச்ச பின்னெல்லாம் வந்து இருந்தது. சரி அப்படியே வச்சுட்டேன் பின்னெல்லாமே சேஃப்டி பின்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனி பவுச்சில் வைக்கிறதால அவங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரெயின்லேயே வந்து 2 டேஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு இந்த கொஞ்சம் பெரிய பவுச்சில் பார்த்தீங்கன்னா பவுடர், அதுக்கப்புறமா வந்து இந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் க்ரீமும் அதுக்கப்புறமா வந்து ஒரு கோகனட் ஆயிலும் வச்சுருக்கேன். இது கவரில் வச்சா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு ஒரு கண்ணாடியும் வச்சுட்டு இந்த சின்ன சின்ன டப்பாவில் பார்த்தீங்கன்னா மெடிசன் தான் இருக்கும். அது முடிஞ்ச டப்பா தான் எடுத்து வச்சுருந்தாங்க எப்படியோ. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று விபூதி, அதுக்கப்புறமா அவங்க யூஸ் பண்ணுற பொட்டு தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஜவ்வாது பவுடர் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீப்பும் வச்சாச்சு. ஒரு பவுச் எடுத்தோன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறமா பவுடர் எல்லாமே அந்த பவுச்லேயே முடிஞ்சு போயிடும். அதுக்காக தான் தனித்தனியாக வச்சுருக்கேன் தெரிகிற மாதிரி. நெக்ஸ்ட் இந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய பொடி தான் இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக தான் வெந்தய பொடியும் வச்சுருக்கேன். காலைல வந்து ஒரு ஸ்பூன் போட்டுப்பாங்க வாயில். இதில் வந்து மிக்சர், அதுக்கப்புறமா முறுக்கு, அதுக்கப்புறமா லைன் டேட்ஸ் இதுலேயும் ஒன்று வச்சுருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதாம், அதுக்கப்புறமா வந்து இந்த ஊறுகாவும் வச்சுருக்கேன். அவங்க வந்து எப்போவாது சாப்பாடு சரியில்லைன்னா ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க, அதுக்காக தான்.
அடுத்தது பார்த்திங்கன்னா 2 பவுச் மாதிரி வச்சுருக்கேன். அது வந்து லைஃப் பாய் பேக்கெட் வந்து முடிஞ்சு போனது க்ளீன் பண்ணி அது வந்து வச்சுருக்கேன். இது வந்து மூடியோடு இருக்குது. அதனால வந்துட்டு நம்ம மூடியை எடுத்துட்டு வாயில் வச்சு ஊதுனோன்னா காற்றெல்லாம் நல்லா இறங்கும். அதுக்கப்புறமா தலைகாணியாக யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு டவலில் சுற்றி. அதுக்காக தான் அதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணும்னா பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பேப்பரும் வச்சுருக்கேன். ட்ரெயினில் போகும்போது ஏதாவது யூஸ் ஆகும், அதுக்காக தான். ஒரு சின்ன கர்ச்சீஃபு, அதுக்கப்புறமா வந்து தலைக்கு கட்டுற மஃப்ளரும் வச்சுருக்கேன். அவங்க ஏசியில் படுத்தா செட் ஆகாது, அதுக்காக தான். நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு தான் ஸ்பேஸ் இருக்குது. இதோட இந்த பேக்கும் க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த ஒரு சின்ன ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கே போனாலும் அவங்க தோலில் மாட்டிக்கிறதுக்கு தான் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இந்த ஹேண்ட்பேக்குன்னா. அதுக்காக தான் இந்த ஹேண்ட்பேக்கில் போட்டிருக்கேன். இதில் வந்து கீ செயின், அதுக்கப்புறமா லாக்கும் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த ஜிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர், அதுக்கப்புறமா வந்து ஃபோன் வச்சுக்கிறதுக்கு இந்த ஸ்பேஸ் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஜிப்பில் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டும், அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன டைரியில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபோன் நம்பரும் எழுதி வச்சாச்சு, எங்களது எல்லாமே. அதுக்கப்புறமா அவங்க பிளட் குரூப்பு எல்லாமே அதிலே எழுதி வச்சுருக்கேன். அவங்க ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறமா அவங்க பேர் எல்லாமே வந்து அந்த சின்ன டைரியில் எழுதி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேக் பண்ணேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.